ஸ்ரீ கிருஷ்ணாமிருதம் ஸ்ரீமத் பகவத்கீதா விஞ்ஞான சாரம், audio seven, voice Chandrakala. So இப்போதான் ரொம்ப முக்கியமான விஷயத்துக்கு நம்ம வந்திருக்கோம். பகவத்கீதையோட ரகசியம். இந்த ரகசியம் அப்படின்றது நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா பகவத்கீதையை புரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப அற்புதமாக நமக்கு நடக்கும். இங்க வந்து பத்ரிஜி என்ன சொல்றாருன்னா, நான் வந்து சுயமாக ஒரு யோகியாக ஆனப்புறம், ஒரு ருஷியாக நான் மாறின பிறகுதான் இந்த ரகசியம் அப்படின்றது எனக்கு வெட்ட வெளிச்சமா புரிஞ்சது அப்படின்னு சொல்றாரு. பகவத்கீதையில சரியான ஆஹ் திசையை நோக்கி நம்ம வந்து செல்லும் போதுதான் அதுல இருக்கிற அர்த்தம் வந்து நம்ம பரிபூரணமா புரிஞ்சுக்க முடியும். இந்த பகவத்கீதைய வந்து நம்ம படிக்கும்போது எந்தெந்த இடங்கள்ல, இப்ப நம்ம எல்லாமே சான்ஸ்கிரிட்ல இருக்கு இல்லையா, அந்த சான்ஸ்கிரிட் சான்ஸ்கிரிட் ஸ்லோகங்கள்ல எந்தெந்த இடத்துல ஆஹ் மூன்று வார்த்தைகள் மாம், மயி, மம அப்படின்ற மூன்று வார்த்தைகள் வர எல்லா இடங்கள்லயுமே வந்து நம்ம நம்ம என்ன நினைக்கணும்னா அந்த அந்தந்த மூணு வார்த்தைகள்ல வர இடங்கள்ல நம்மளை நாம அங்க மீன் பண்ணிக்கணும். அப்படின்னா மாம் அப்படின்று வருதுன்னா அது என்ன குறிக்குது அப்படின்னு நம்ம நினைச்சுக்கணும். மயி அப்படின்னு வரும்போதும் அங்க நம்மளை நாம நினைச்சுக்கணும். மம அப்படின்ற இடத்துலயும் நம்மளை நாம நினைக்கும் போது அங்க சரியான ஆஹ் அர்த்தம் வந்து நமக்கு புரியும் அப்படின்னு வந்து பத்ரிஜி சொல்றார். அப்படின்னா அங்க வந்து ஆஹ் ஸ்லோகாவில வந்து அவங்க சொல்றது எப்படின்னா, அந்த இடங்கள்ல ஸ்ரீகிருஷ்ணரை வந்து குறிக்கிறாங்க. ஆஹ் ஸ்ரீகிருஷ்ணரை குறிக்கிற ஒவ்வொரு இந்த மூன்று வார்த்தைகள் வர இடத்துல நமக்கு நாம வந்து மேட்ச் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா முழுமையான அர்த்தம் புரியும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அந்த மாதிரி இல்லாம அகம், ஆஹ் இன்னும் கூட ரெண்டு வார்த்தைகள் அகம் அப்படின்னு வரும்போது, அகம் அப்படின்ற போது இந்த அகம் அப்படின்ற இடத்துல வந்து நம்ம வந்து யார வந்து நினைக்கணும்னா ஸ்ரீகிருஷ்ணரை நினைக்கலாம், ஸ்ரீ வேதவியாசரை நினைக்கலாம். இத போல எல்லா மகான்களையும் எல்லா மாஸ்டர்ஸையும் அந்த அகம் அப்படின்ற இடத்துல வந்து அந்த வார்த்தை வர இடத்துல நம்ம வந்து மேட்ச் பண்ணிக்கணும் அப்படின்னு கூட சொல்றாங்க. சாதாரணமாக எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா, மாம் அப்படின்னு சொன்னாலும் அகம் அப்படின்னு சொன்னாலும் இந்த ரெண்டு வார்த்தைகளும் ஸ்ரீகிருஷ்ணரை மட்டும்தான் குறிக்குது அப்படின்னு வந்து நினைச்சுக்கிறாங்க. ஆனா நம்ம இதுல இருக்கிற ஆஹ் உண்மையான அந்த பகவத்கீதையோட ஞான சம்பதை அப்படின்னா ஆஹ் அந்த அந்த விஸ்டம் ட்ரெஷர் அப்படின்னு சொல்லலாம். இந்த விஸ்டம் ட்ரெஷரை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும், புரிஞ்சுக்கணும் அப்படின்னும் போது இந்த ஞான சாரத்துல வந்து ஆஹ் கடவுள் வந்து கொடுத்திருக்கிற அந்த அர்த்தத்தை வந்து நம்ம பரிபூர்ணமா புரிஞ்சுக்கணும். இதுதான் ரகசியம். இந்த ரகசியம்தான் நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். ஸோ இப்போ இனிமே நமக்கு ஸ்லோகங்கள் ஆரம்பமாகுது. கீதை தொடரும்.